இந்த தகவல் சுருக்கம் சிங்கப்பூர் தமிழ் இருநூற்றுவர் நூலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்நூல் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் வெளியிட்டது. சிங்கப்பூர் தமிழ் சமுதாய சிற்பி பேராசிரியர் அ. Veeramani P H D ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரமாம் ஆண்டில் தனது இருபத்தைந்து ஆண்டு கால தொடர் சமுதாய பணியை முடித்து ஜப்பானில் பல்கலைக்கழக பேராசிரியர் பதவி ஏற்க முடிவெடுத்திருந்த காலகட்டம் அது. அவரோடு பணியாற்றிய இளையர் அவருக்கு ஏதாவது பாராட்டு செய்ய வேண்டுமென முடிவெடுத்தனர். பல கலந்துரையாடலுக்கு பின்னர் அவர் அதை ஏற்றார். தன்னை முன்னிலைப்படுத்தாமல் இருபத்தைந்து ஆண்டுகாலம் சிங்கப்பூரில் தமிழுக்கும் தமிழருக்கும் பணியாற்றிய பேராசிரியர் மிகவும் தயக்கத்துடன் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் வழங்கிய பாராட்டு விருதினை பெற இசைவு தெரிவித்தார். ஆர்கிட் கண்ட்ரி கிளப்பில் ஆர்கிட் கண்ட்ரி கிளப் நடந்த பன்னிரண்டாவது சிங்கப்பூர் தமிழ் இளையர் மாநாட்டில் பத்தொன்பது டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது வெஸ்ட் கோஸ்ட் குழுத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் ஈஸ்வரன் அவர்களால் தமிழ் சமுதாய சிற்பி எனும் பாராட்டு வழங்கப்பட்டது. அந்த பாராட்டு விருதினை அவர் எப்போதும் பயன்படுத்தவில்லை. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் பேராசிரியர் சுப திண்ணப்பன் கேட்டுக்கொண்டதன் பேரில் பேராசிரியர் மற்றுமொரு பாராட்டு விருதினை ஏற்றார். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் அன்னாரின் தமிழ்ப்பணியை பாராட்டி சிறப்பு விருந்திரான துணை அமைச்சர் திரு தருமன் சண்முகரத்தினம் பொன்னாடை போர்த்தி தமிழவேள் பாராட்டு விருது வழங்கி சிறப்பு செய்தார். தமிழ் முரசு மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இரண்டு. பேராசிரியர் அ. Veeramani அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி சிங்கப்பூரில் பிறந்தார். இவரின் தகப்பனார் ஐயாவு பத்தர், தாயார் துளசியம்மாள் ஆவார்கள். இவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு சிராங்கூன் ரோட்டில் உள்ள வீரமா காளியம்மன் ஆலயத்தில் மணம் புரிந்தனர். இவர்களின் குலத்தொழில் தங்க நகை செய்யும் பத்தர் தொழில். இவருக்கு ஒரு மூத்த அக்காள் கிருஷ்ணம்மாள், இரு இளைய தங்கைகள் சத்தியபாமா, அல்லியங்கோதை, மூன்று தம்பிகள் இராமச்சந்திரன், ஞானசேகரன், அம்பலவாணன் உடன்பிறந்தவர்கள். இவரது மூத்த அக்காள் பதினைந்து வயதிலேயே உடல்நலக்குறைவினால் காலமானார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டு இவரது முதல் முன்னோர்கள் தாத்தாவின் தாத்தா சிங்கப்பூருக்கு வந்தனர்.
சிங்கப்பூரில் உள்ள அம்மனுக்கு கண் திறக்க வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அக்கால பாரம்பரிய அடிப்படையில் பந்தர்கள்தான் இத்திருப்பணியை மேற்கொள்வர். இவரது தாத்தாவின் பெயர் சுப்பிரமணிய பத்தர், பாட்டி இராசம்மாள். இவர்கள் மல்லியம் கிராமம், செம்பனார் கோவில், மாயவரம், கும்பகோணம், குடவாசல், தஞ்சாவூர் முதலான இடங்களில் இருந்து வந்தனர். அப்போது தமிழ்நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டதால் பத்தர் தொழில்கள் மற்றும் கட்டுமான துறை தொழில்கள் பாதிக்கப்பட்டன. அதனால் தங்களிடம் இருந்த தங்கம், பணம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு மலாயா, சிங்கப்பூர் வந்தனர். தாத்தா சுப்பிரமணியர் முதன்முதலில் எங்கோர் ஸ்டிரிட்டில் எங்க ஸ்ட்ரீட் நிரந்தர இடம் எடுத்துக்கொண்டு தொழில் தொடங்கினார். அந்த தஞ்சோங் பகார் வட்டாரத்தில் பட்டறை அமைத்து சுமார முப்பது பத்து முதல் பன்னிரண்டு வயது உள்ள பத்தர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தினார். தலைமை பத்தராக பணியாற்றினார். பேராசிரியர் தந்தையார் ஐயாவு பத்தர் காலம் வரை குலத் தொழிலையே அனைவரும் செய்து வந்தனர். பேராசிரியரின் தாத்தா பாட்டியை மணம் முடித்த பின்னர் பாட்டியின் தம்பி கோபால் பத்தர் சிங்கப்பூருக்கு வந்தார். அவர் பல்லோ சாலையில் பஃபலோ ரோட் அவருடைய பத்தர் பட்டறையை அமைத்தார். இவரின் பட்டறை திரு ராமசாமி நாடாரின் வீட்டிற்கு எதிர்ப்புறம் இருந்தது. நாட்டாண்மை பத்தராக தொழில் செய்தார். இவருக்கும் சிராங்கூன் வட்டாரத்தில் நன்மதிப்பும் நண்பர்களும் இருந்தனர். திரு போ கோவிந்தசாமி பிள்ளை மணம் முடித்து தன் மனைவியை சிங்கப்பூர் அழைத்து வந்தபோது மனைவியுடன் இவர் வீட்டில்தான் முதன்முதலிய வாடகைக்கு இருந்தார். கோபால் பத்தர் வீட்டில் அதிக பெண்பிள்ளைகள் இருந்ததால் இது நிகழ்ந்தது. அப்போது நான்கு முதல் ஐந்து பத்தர் கடைகள் சிராங்கூன் வட்டாரத்தில் பஃப்லோ சாலை முதல் race course lane race course lane வரையில் இருந்தன. இங்கு நூறு நகை செய்யும் ஆசாரியர் வாழ்ந்தனர். இரண்டாவது உலகப் போர் அனைவரையும் பாதித்தது. சுப்பிரமணிய பத்தர் மல்லியம் திரும்பி இறந்தார். கோபால் பத்தர் இறந்தார். பேராசிரியரின் பெற்றோர் தமது மூத்த மகளுடன் சிங்கப்பூரிலேயே தங்கினர். அவரது அம்மாவின் நான்கு சகோதரிகள் உறவினருடன் செம்பனார் கோயில் திரும்பினர். தமிழகம் திரும்பியவர்கள் வறுமையில் மூழ்கினர். பலர் இறந்தனர். உறவுகள் முறிந்தன. பேராசிரியர் பிறந்த முதல் ஆறு மாத முடிவில் அவர் தந்தையார் போர்க்கால காயத்தால் இறந்தார். சிங்கப்பூரின் கொந்தளிப்பான சூழலில் ஓர் பெண் இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வாழ முடியாது என உறவினர் அவரது தாயாருக்கு மறுமணம் செய்து வைத்தனர்.
சிங்கப்பூரின் அரசியல் சமூக சூழல் மோசமடைந்ததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு முதல் பாதுகாப்பு வேண்டி தமிழகத்தின் வடமருதூர் கிராமத்திற்கு குடும்பத்தோடு தாயார் அழைத்துச் சென்றார். அங்கு நான்கு வயது சிறுவனாக தன் அக்காள் பயின்ற கிராமத்து தமிழ் பள்ளியில் தனது கல்வியைத் தொடங்கினார். அது மிகுந்த கஷ்டமான காலங்கள். அங்கு உடல்நலக்குறைவினால் மூத்த அக்காள் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து முதல் ஐம்பத்தாறு வரை ஆம் ஆண்டுகளில் கம்யூனிஸ்ட் ஆதிக்கம் மலாயாவில் முறியடிக்கப்பட்டவுடன் அவரின் அம்மா மறுபடியும் தனது குழந்தைகளை அழைத்து கொண்டு சிங்கப்பூர் ஜோகூர் பாரு கெப்புன் தே விற்கு கெப்யூன் டே திரும்பினார். இவர்களின் கடைகள் சிரங்கன் மற்றும் ஜோகூரில் இருந்ததால் இவரது தாயார் அதிகமாக சிங்கப்பூர் வந்து செல்வார். பேராசிரியர் கெப்புன் தே தமிழ் பள்ளியில் தனது கல்வியை தொடர்ந்தார். சிங்கப்பூரில் இவரது தாயார் துளசியம்மாள் குடும்ப நண்பரான பொ. கோவிந்தசாமி பிள்ளை அவர்களையும் அவரது மனைவி பக்கிரியம்மாள் அவர்களையும் சந்தித்தார். பழைய நட்பு மறவாத இருவரும் பேராசிரியர் ஆங்கிலக் கல்வி பெற வேண்டுமென விரும்பினர். இது பேராசிரியரின் தலையெழுத்தை மாற்றி எழுதியது. கோபால் பத்தர் வம்சத்து சுப்பிரமணிய பத்தரின் பேரன் ஆங்கில பள்ளி கல்வி அறிவு பெறவில்லை என்றால் அவரது வருங்காலம் வளமாக இருக்காது என நினைத்து திரு பி ஜி பி சிங்கப்பூர் ராமகிருஷ்ண மடாலயத்துடன் தொடர்பு கொண்டு பேராசிரியர் அங்கேயே தங்கி ஆங்கிலப் பள்ளி செல்ல வித்திட்டார். நம் முன்னோர்கள் செய்த நல்வினை என்றென்றும் தோள் கொடுக்கும் என்பது மெய்ப்பிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இல் பார்ட்லி தொடக்க பள்ளியில் தனது ஆங்கில கல்வியை தொடர்ந்தார். ஒரு வார்த்தை கூட ஆங்கிலத்தில் எழுத படிக்க தெரியாத மாணவராக இரண்டாவது வகுப்பில் சேர்ந்தவர். ஆண்டு இறுதியில் நாற்பது பிள்ளைகள் பயின்ற வகுப்பில் பன்னிரண்டாவது இடத்தை எட்டி பிடித்தார். பின்னர் தன் கடும் உழைப்பினால் தொடக்கநிலை நான்கிலிருந்து ஆறாம் வகுப்பில் சேர்ந்தார். தமிழ் பள்ளியில் கற்ற மனனம் செய்யும் திறன் அவருக்கு கொடுத்தது. பசிக்கு உணவு அளித்து தொடக்கப்பள்ளி இறுதியில் சிறந்த மாணவராக திகழ்ந்து உயர்நிலைக்கு சென்றார். உயர்நிலை படிப்பை சிறப்பாக முடித்து விட்டு பார்ட்லி ப்ரீ you புதுமுக வகுப்பில் பயின்றார். இராமகிருட்ண மடாலய வாழ்க்கை உயரிய சமய கொள்கைகளை அறிய வழிவகுத்தது.
மடத்து சுவாமிகள் அவரது தலைமத்துவ கொள்கைகளை வளர்க்க உதவினர். சுவாமி விவேகானந்தரின் சமய விளக்கங்கள், நிர்வாக கோட்பாடுகள் இளம் வீரமணியை மிகவும் கவர்ந்தன. இராமகிருட்ண மடாலயத்தின் சிறந்த மாணவர் என்ற முறையில் அவருக்கு சுவாமிகள் சமய சித்தாந்தங்களையும் கற்றுக் கொடுத்தனர். மடத்தின் தலைவர் சுவாமி சித்தாத்மானந்தர் அவரது உயர் கல்வியில் ஆழ்ந்த கவனம் காட்டினார். சுவாமிகள் ஸ்தித்தானந்தர், ஸ்ரீகரானந்தா, ஏகாத்மானந்தர், அங்கியானந்தா ஆகியோர் சமய அறிவு புகட்டினர். இராமகிருட்ண மடாலயத்தின் தலைவர் சுவாமி மாதவானந்தர் மகராஜ் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டில் சிங்கப்பூர் வந்தபோது இளம் வீரமணிக்கு ஆன்மீக தீட்சை ஸ்பிரிச்சுவல் இனிஷியேஷன் வழங்கினார். மலேசிய அமைச்சரான துன் சம்பந்தன், அவரது துணைவியார் தோபுவான் சம்பந்தன் ஆகியோர் இளம் வீரமணியின் நண்பர்களாயினர். சிங்கப்பூரின் உயர் பதவியில் இருத்த பலரை இராமகிருட்ண ஆலயத்தில் சந்திக்க முடிந்தது. பார்ட்லி உயர்நிலைப் பள்ளியில்தான் பார்ட்லி செகண்டரி ஸ்கூல் திரு கேசவன் தமிழாசிரியரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. திரு கேசவன் அவர்களோடு செய்த கலந்துரையாடலின் வழி திறமைமிக்க அறிவுள்ள பிள்ளைகளால்தான் தமிழ் சமுதாயத்தின் தலை எழுத்தை மாற்ற முடியும் என அறிந்தார். தமிழாசிரியர் திரு ப. கேசவன் வழிகாட்டுதலில் இளம் வீரமணியின் சிந்தனைகள் சமயப்பணியை விடுத்து தமிழர் சமூகப்பணியை ஏற்றது. அதனால் பார்ட்லி உயர்நிலைப் பள்ளியில் ஹாக்கி, காற்பந்து, நெடு ஓட்டம், ஆங்கில பேச்சாற்றல், நிலவியல், பொருளாதாரம் ஆகிய மாணவர் மன்றங்களோடு தமிழ் மொழி மற்றும் இலக்கிய மன்றத்திலும் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு முதல் இலக்கிய நிகழ்ச்சியை துவங்கினார். பள்ளியில் சட்டாம்பிள்ளை பிரீஃபெக்ட் ஆனார். பள்ளி முதல்வரிடம் பேசி தமிழ் நிகழ்ச்சிகளை பள்ளி மண்டபத்திலேயே ஸ்கூல் ஹால் மேடை ஏற்றினார். பள்ளி தமிழ் மொழி இலக்கிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது ராமகிருஷ்ண மடாலய அதிகாரிகளுக்கு சுவாமிகளுக்கு பிடிக்கவில்லை. அதனால் பேராசிரியர் மடத்தை விட்டு வாடகை வீட்டில் தங்கி கல்வியை முடித்தார். இரவில் துணை பாட ஆசிரியராக பணிபுரிந்து பகலில் பள்ளி செல்லும் மாணாக்கராய் வாழ்ந்தார். இவருக்கு திருமதி பக்கிரியம்மாள் கோவிந்தசாமி பிள்ளையின் துணைவியார் பண உதவி செய்தார். இவரது தம்பியும் இவருடன் தங்கி படித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு இறுதியில் தொடக்க கல்லூரி படிப்பை முடித்தார். இவர் பசிக்கு உணவு அளித்து, அறிவு பசிக்கு ஊக்கமளித்து பொருள் உதவி செய்தவர் பலர். Banana Leaf Apollo Banana Leaf Apollo உணவக உரிமையாளர் திரு செல்லப்பன் நோரிஸ் வீதியில் தோசை கடை வைத்திருந்தபோது இலவசமாக உணவு அளித்தார். அதே போல அவரது தந்தையின் மலையாள நண்பர் பண உதவி செய்தார். ராமகிருஷ்ண மடாலயத்தை விட்டு வந்த போதும் சுவாமி சித்தானந்தா இவர் மீது அதிக பற்றும் அன்பும் வைத்திருந்தார். அதனாலேயே பேராசிரியர் வீரமணி பல்கலைக்கழக கல்வியை தொடர் நினைத்தபோது உதவினார். சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் பயில வாய்ப்பு கிடைத்தும் மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்தியவியல் கல்வித்துறையை இந்தியன் ஸ்டடீஸ் தேர்வு செய்து கோலாலம்பூர் சென்றார். இவர் கல்வி உதவித்தொகை வேண்டி சிங்கப்பூர் அரசாங்க சேவை ஆணையத்திடம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பதிந்தபோதும் கல்விக் கடன்தான் கிடைத்தது. பதினைந்து டாலர் மட்டுமே கையில் இருந்த போதும் தைரியமாக மலாயா பல்கலைக்கழகம் நோக்கிச் சென்றார். சுவாமி சித்தாதமானந்தர் இவருக்கு உதவி புரிந்தார். மலேசியாவில் அமைச்சர துன் சம்பந்தனின் துணைவியாரிடம் பேசி இவருக்கு வேண்டிய உதவிகளை வழங்க ஆவன செய்தார். திருமதி பக்கிரியம்மாள் கோவிந்தசாமி பிள்ளை, திருமதி உமா சம்பந்தன் ஆகியோரின் உதவியால் பட்டக்கல்வியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு வரை படித்து முடித்தார். நாள் ஒன்றுக்கு ஒரு டாலர் வெள்ளிக்கு மேல் செலவிடாமல் வாழ்ந்த காலமாக மூன்று வருடங்கள் கழிந்தன. கையில் போதிய பணம் இல்லாத சூழலிலும் மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவையின் வருடாந்திர ஆராய்ச்சி இதழான தமிழ் ஒளியின் ஆசிரியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு இதழை வெளியிட்டார். திரு காளிமுத்து என்பார் தமிழப்பேரவையின் மாணவர் தலைவராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு சிங்கப்பூர் திரும்பி தமிழாசிரியராக முயற்சித்து பின்னர் சிங்கப்பூர் வானொலி நிலையத்தில் சேர்ந்தார். அங்கு திரு அ. முருகையன் தலைமையில் ரமணி ஐயர், கண்ணையா, ஆறுமுகம், வசந்தா சந்திரன், கு. Sarojini, Nagarathinam Subbaiah, Ramaiah, M. K. Narayanan, P. Krishnan, Peter, Majeed, Sarasal Raja, C. ப. பன்னீர்செல்வம், கார்மேகம், கமலா துரை, சிசிலியா சுந்தரம், பிரேமா, மூர்த்தி, கா. பெருமாள், எஸ். பி. சர்க்குணன் முதலானோருடன் நட்பார்ந்த முறையில் பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு இவர் காதல் மணம் புரிந்தார். இவரது எண்ணம் போல இவரது குடும்பத்தில் பெரும்பாலான பெண்கள் முனைவர் பட்டம் வாங் படித்துள்ளனர். இவர் தனது குடும்ப வரலாற்றில் மீண்டும் பெண்கள் அறிவும் ஆற்றலும் இல்லாமல் அறியாமமாக சாகக்கூடாது என்பதில் முழு கவனம் காட்டி குடும்பத்தில் உள்ள பெண்களை உயர் கல்வி பெறச் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு வரை வானொலியில் பணியாற்றினார்.
அப்போது இரவு நேரங்களில் இரவு வகுப்புகளில் கற்பித்துக் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர் சமூகவியலில் ஆனார்ஸ் ஆனர்ஸ் இன் சோஷியாலஜி பட்டம் பெற சேர்ந்தார். இவர் இளங்கலை பட்டம் இந்தியவியல் குறித்து இருந்ததால் இவரது மேலாண்மை ஆசிரியரின் திரு ரியாஸ் அசான் அறிவுரைக்கேற்ப சமூகவியல் துறை பாடங்களையும் கற்று தேர்ச்சி பெற்றார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து முதல் எழுபத்தேழு வரை முதுகலை பட்டம் Masters Changing Caste Structure Amongst Singapore Indians Singapore இந்தியர் மத்தியில் மாறிவரும் சாதி அமைப்பு என்ற தலைப்பில் சிறப்பு ஆய்வு செய்தார். ஆய்வு சிங்கப்பூரில் தமிழர் சமுதாயம் எதிர்நோக்கும் சவால்களை தெளிவாக்கியது. சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டில் சிங்கப்பூர் பல்கலைக்கழக தமிழ் பேரவை எனும் அமைப்பை துவக்கினார். சிங்கப்பூரில் தமிழும் தமிழரும் வளர ஆக்ககரமான திட்டங்களை கற்றோர் முன்னின்று நடத்தினால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையில் சிங்கப்பூரில் தமிழும் தமிழிலக்கியமும் எனும் இருநாள் ஆய்வரங்க மாநாட்டினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பது, இருபதாம் தேதிகளில் கூட்டினார். மாண்புமிகு திரு சி. வி. தேவன் நாயர் அவர்கள் சிறப்பு விருந்தினராய் கலந்து கொண்டு தமிழ் வாழ வேண்டுமென வலியுறுத்தினார். இளம் வீரமணி அவர்களும் உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழ் மொழி எனும் தலைப்பில் தமிழுக்கு பட்டதாரிகள் இல்லாத நிலையை சுட்டி அரசாங்கம் பல்கலைக்கழக நிலையில் தமிழ்த்துறை அமைக்க வேண்டுமென உரையாற்றினார். ஆய்வரங்க கட்டுரைகள் சிங்கப்பூரில் தமிழும் தமிழிலக்கியமும் என்ற தொகுப்பு நூலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு வெளிவந்தது. ஈராண்டுகளுக்கு ஒருமுறை இந்த மாநாடு நடைபெற திட்டமிட்டு இன்றும் நடத்தப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வரை பேராசிரியர் ஈடுபாட்டால் பெரும்பாலான மாநாட்டுக் கட்டுரைகள் அரசாங்க தமிழ் ஆதரவை பரிசீலித்து ஆக்ககரமான சிந்தனைகளை முன்வைத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது களில் சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் தமிழை இரண்டாவது மொழியாக படித்து மாணாக்கராய் சேர்ந்தோர எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இதனால் தமிழ்ப்பேரவை அமைப்பதில் பல்கலைக்கழக இந்திய மாணாக்கர் மத்தியில் பலத்த எதிர்ப்பு இருந்தது. இளம் வீரமணி முதுகலை மாணாக்கராகவும் வானொலி, நாளிதழ், சமூக வட்டாரங்களில் புகழ் பெற்றிருந்ததாலும் தமிழ்ப்பேரவை தோற்றத்தை தடை செய்ய முடியவில்லை.
இதனால் பல்கலைக்கழக புகுமுக வகுப்பில் தமிழை பாடமாக பயின்ற மாணாக்கருக்கான கல்வி உதவித் திட்டத்தை தொடங்கினார். கல்வி உதவி வகுப்புகள் பல்கலைக்கழக வளாகத்திலேயே நடத்தப்பட்டன. அத்திட்டத்திற்கு அருள்மிகு தெண்டாயுதபாணி கோயிலின் தலைவர் டிரஸ்டி திரு பெரியகருப்பன் செட்டியார் அறுநூறு டாலர் நன்கொடை வழங்கினார். பல்கலைக்கழக மாணாக்கர் வகுப்பு ஆசிரியர்களாக பணியாற்றி தாங்கள் படித்த வெற்றி வழிகளை கற்றுத் தந்தனர். இவ்வகுப்புகள் இன்றும் தொடர்கின்றன. இதனால் மாணாக்கர் பல்கலைக்கழகம் வருவதற்கு முன்னரே தமிழ்ப்பேரவையில் சேர ஆர்வம் கொண்டிருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது களில் சிங்கப்பூரின் தமிழ் முரசு, தமிழ் மலர்கள் ஆகிய நாளிதழ்கள் நலிந்து மறையும் சவால்களை எதிர்நோக்கின. இரு நாளிதழ்களிலும் இளம் வீரமணி வருவாய் எதிர்பாராமல் உதவ ஈடுபட்டார். தமிழ் மலரில் பல சமுதாயம் சார்ந்த கட்டுரைகளை எழுதினார். நகர சீரமைப்பினால் கோயில்கள் மறைவதை வெளியிட்டார். எடுத்துக்காட்டாக வைராவி மடக் காளியம்மன் ஆலயம், முருகன் திருக்குன்றம் மற்றும் பல கோயில்களின் அவல நிலைகளை படங்களுடன் வருணித்தார். தமிழ் மலர் ஆசிரியர் தமிழ் நெஞ்சர் திரு செவ்வகணபதி, அதன் நிர்வாகி திரு சண்முகம் இந்த துணிச்சலான கட்டுரைகளை வரவேற்றனர். இக்கால கட்டத்தில் தமிழ் முரசு உரிமையாளர் திரு ஜெயராம் சாரங்கபாணி, தமிழவேள் கோ சாரங்கபாணி அவர்களின் மூத்த மகனார், இளம் வீரமணியின் நண்பரானார். அவரும் நிதிபற்றாக குறையினால் தடுமாறிய தமிழ் முரசு நாளிதழுக்கு உதவுமாறு கேட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டிலிருந்து அவ்வப்போது உதவிய பேராசிரியர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு பகல் முழுவதும் தமிழ் முரசு நாளிதழுக்கு உதவிவிட்டு இரவில் முதியோர் கல்வி வகுப்பு மாணாக்கருக்கு ஆசிரியராக பணியாற்றினார். இதனால் சிங்கப்பூர் பல்கலைக்கழக தமிழ்ப்பேரவையின் முதல் மாநாடு முழுமையான விளம்பரத்தை பெற்றது. மாநாடு நடப்பதற்கு முன்னதாக விளம்பரச் செய்திகள், மாநாட்டின் அனைத்து செய்திகள், மாநாட்டுக்கு பின்னர் ஆய்வுகள் என அனைத்தையும் இளம் வீரமணி எழுதினார். அதேபோல பல்கலைக்கழக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு மூன்றாவது மாநாடும் அரசின் கொள்கையாளர்களையும் பொதுமக்களையும் மிகவும் கவர்ந்தது. மூன்றாவது ஆய்வரங்கத்தில் இந்திய அரசியல் தலைவர்கள் எம் கே ஏ ஜபார், பேராசிரியர் ஜெயக்குமார், திரு சி வி தேவன் நாயர் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். தமிழ் முரசு நாளிதழின் பணி திரு வை திருநாவுக்கரசு அவர்கள் ஆசிரியராகும் வரை தொடர்ந்தது. பல சமயங்களில் தமிழ் முரச தலையங்கங்கள் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் எழுதப்பட்டு தமிழ் முரசின் அச்சு கோப்பாளர்களுக்கு தொலை நகல் ஃபேக்ஸ் வழி அனுப்பப்படும்.
அன்னாரின் கையெழுத்தை நன்கறிந்த மூத்த அச்சுக்கோப்பாளர். அதனை பிழையின்றி நாளிதழில் வெளியிடுவார். சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவுடன் அமெரிக்காவின் விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை பெற்றார். அவரை அறிவாற்றல் மிகுந்த இளையராக மதிப்பிட்டு அமெரிக்க கல்வி நிறுவனம் ஃபல்பிரைட் ஏஸ் நிதி ஆதரவு வழங்கியது. அவரது முனைவர் பட்ட ஆய்வு இந்தோனேசியானை ஆராய்ந்தது. சுமார் பதினைந்து ஆயிரம் உயர்நிலை பள்ளி மாணாக்கர் மத்தியில் ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் நிதி ஆதரவுடன் ஆய்வு மேற்கொண்டு Determinants of Educational Aspirations Among Indonesian Youth என்ற ஆய்வினை சுமார் மூன்றாண்டு காலத்தில் முடித்தார். சிங்கப்பூர் தென் கிழக்காசிய ஆய்வுக் கழகம், சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம், புரூனை தருசலம் பல்கலைக்கழகம் முதலானவற்றில் பணியாற்றியுள்ளார். பின்னர் சுமார் பதினெட்டு ஆண்டுகள் ஜப்பான் இரிட்சுமேகான் ஆசிய பசிபிக் பல்கலைக்கழகத்தில் College of Asia Pacific Studies, Ritsumeikan Asia Pacific University பேராசிரியராகவும் பல்கலைக்கழகத்தின் உதவி துணைவேந்தராகவும் பணியாற்றினார். அப்பல்கலைக்கழகம் அவரது செயல் நிறனை பாராட்டி புரொஃபெசர் எனக்கும் எமெரிட்டஸ் நும் சிறப்பு தகுதியை இரண்டாயிரத்து பதிமூன்று இல் வழங்கிச் சிறப்பித்தது. ஐப்பானில் பதவி ஓய்வு பெற்று இரண்டாயிரத்து பதிமூன்று ஆம் ஆகஸ்ட் முதல் ஜூலை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை மலேசியாவின் ஜோகூர் பாரு நகரில் அமைந்துள்ள என்டிஐஎஸ் எனப்படும் கல்லூரியை புதியதோர் கல்வி நிலையமாக மாற்றும் பணியில் ஈடுபட்டார். தற்போது பகுதி நேர விரிவுரையாளராகவும் ஆய்வு நூல்கள் எழுதுவதிலும் தன் முழு நேரத்தையும் செலவிட்டு வருகிறார். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தின் வாயிலாக பேராசிரியர் அவர்கள் நிகழ்த்திய சமுதாயச் சாதனைகளை அதன் அறுபதாவது ஆண்டு நிறைவு நூலில் தெரிந்து கொள்ளலாம். அனைத்து சாதனைகளும் சமுதாயத்திற்காக சமுதாய ஆதரவுடன் இளையர் மன்றம் ஆற்றிய பங்களிப்பு என பேராசிரியர் நம்புகிறார். சிங்கப்பூரில் தமிழும் தமிழரும் செழித்தோங்க ஒரு சமுதாயச் சிற்பியாக செயல்பட்ட காலத்தில் தனது ஆய்வு பணி வாயிலாகவும் தமிழர்தம் பெருமையை அறிவு உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். அவரது ஆய்வு வெளியீடுகளில் தமிழர்களை அடையாளங்காட்டும் நூல்களை பின்வருமாறு குறிப்பிடலாம். ஏனைய துறைகள் பற்றிய நூல்கள் இங்கு இடம்பெறவில்லை.